السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருவானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலம் எல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் நோயை போக்கிய ஒரு ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர்கள் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன் தரக்கூடிய மக்களாக அல்லாஹ் அவர்களை ஆக்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனமா மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான முஃமின்களை, அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு குர்ஆனில் இப்படி ஒரு வசனத்தை சொல்வார். லக்கத் ஹலக்னல் இன்சான ஃபி அஹ்சனி தக்வீம். மனிதர்களை அழகிய தோற்றத்தில் நாம் படைத்திருக்கிறோம் அப்படிங்கிறோம். ஆனால் உண்மையிலே அல்லாஹுவை நாம் சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால், உண்மையில் உலகத்தில் அவன் மட்டும்தான் படைப்பாளி. எனவேதான் அவனுக்கு பேரே ஹாலிக், படைக்கக்கூடியவன் என்கிற பெயர் அவனுக்கு இருக்கிறது. காரணம் என்று சொன்னால், இந்த சபையில் இருக்கக்கூடிய ஒரு 20 பேர் 30 பேர் வச்சுக்கோங்களேன். இந்த 30 பேர்களில் யாரையாவது ஒரு ஆளை இவர் இவரை மாதிரி இருக்காரு அப்படின்னு சொல்ல முடியாது. ஒருவேளை இவர் அவர் மாதிரி இருக்காருன்னு சொன்னா குணத்தால் மாறுபடலாம், நிறத்தால் மாறுபடலாம், உறுப்புகளால் மாறுபடலாம். ஆக மொத்தத்தில் ஏதோ ஒரு வித்தியாசங்களை வைத்து அல்லாஹ் ஜல்ல ஜலால் படைத்திருக்கிறார். ரத்தம் என்று பார்க்கிற பொழுது ஓடுகிற ரத்தம் அது எல்லோருக்கும் சிகப்பாகத்தான் இருக்கிறது. அதிலே சிலருக்கு ஏ குரூப் என்றும் பி குரூப் என்றும் என்னென்ன குரூப் எல்லாம் அல்லாஹ் படைச்சு வச்சிருக்கிறான். சில பேருக்கு ரத்தத்தை அது ரொம்ப லேசானதாக வச்சிருக்கான், சில பேருக்கு நல்ல கட்டியானதாக வச்சுட்டு இருக்கான். அவனோட படைப்பு இருக்கிறத நாம் படைத்தோம் என்று சொன்னால் நாம் அவன் யார் என்று நம்மால் விளங்க முடியும். அதனால்தான் சொல்வார்கள், தஃபக்கரு ஃபி ஹல்கில்லா வலா தஃபக்கரு ஃபில்லா அப்படிம்பாங்க. அல்லாஹ்வை பற்றி நம்ம சிந்திக்கிறதை விட அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட படைப்பினங்களை பற்றி சிந்தித்தோம் என்று சொன்னால் நாம் எட்ட வேண்டிய உயரத்தை எட்டி விடலாம். அல்லாஹ்வை பற்றி சிந்திச்சோம் அப்படின்னா நாம காஃபிரா கூட போயிருவோம். அதனால அல்லாஹ்வை சிந்திப்பதை விட அல்லாஹ்வால் படைக்கப்பட்டிருக்கிற வானம் பூமி இரண்டுக்கும் மத்தியில் இருக்கக்கூடியவைகள், ஏன் நம்மை படைத்திருக்கிறானே, இதையெல்லாம் கொஞ்சம் சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால் அவனின் ஆற்றல் இருக்கிறதே அலாதியான ஆற்றலாக இருக்கிறது. எந்த மனுஷனும் போய் எனக்கு இந்த இது இங்க இந்த கண்ணு இங்க இருந்தா நல்லா இருக்கும், இந்த மூக்கு இங்க இருந்தா அப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லவே முடியாது. ஏன்னு சொன்னால் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு எந்தெந்த உறுப்பை எங்கெங்கு வைக்க வேண்டுமோ அங்கங்கு வைத்து நம்ம அழகு பார்த்திருக்கிறார். ஒண்ணும் இல்லை, பல்லு ரெண்டு பல்லு போயிடுச்சுன்னு வச்சுங்களேன், டாக்டர்கிட்ட போய் அந்த பல்லை போய் செட்டப் பண்ணி பாருங்க. அவர் என்ன செய்வார்னா மாவு மாதிரி ஒன்று வச்சு அதை உள்ளுக்குள்ள வச்சு அதை என்ன செய்வார், கடிக்க சொல்லி அந்த அளவு எடுத்து வைப்பாரு. அதுல ஒரு இஞ்சி கூடிடுச்சுன்னு வச்சுங்களேன், நம்மளால வாயை சும்மா பொத்தி இருக்க முடியாது, எதையும் சாப்பிட முடியாது. ஏன்னா ஒரு பல் கொஞ்சம் மேடாக பள்ளமாயிடுச்சு அப்படின்னா அந்த பல்லை எடுத்து மீண்டும் சரி செய்கிற வரைக்கும் நம்மால் வாயை ஒழுங்கா வைக்க முடியாது, வலி எடுக்க ஆரம்பிச்சிடும். ஒரு பல் கோணிவிட்டாலே மனிதனால் எதையும் சாப்பிட முடியாது, வாழ முடியாது என்கிற சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம் என்று சொன்னால் அல்லாஹ் பாருங்க எத்தனை பல்லை எங்கெங்க எப்படி வைக்கணும், அது எந்த அளவுல வைக்கணுங்கிற கரெக்டா படைச்சிருக்கான் பாருங்க. அது மட்டும் அல்ல, இந்த பல்லுக்கு நம்ம சிரிச்சா அழகா இருக்கணும்னு சொல்லி இந்த பல்ல வெள்ளையா கொடுத்துருக்கான். ஒருவேளை கருப்பா கொடுத்துருந்தா வச்சுங்களேன், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சில பேருக்கு இந்த கருப்பு கலர்ல இந்த கரை பட்டிருக்கும், அவங்க சிரிச்சாங்கன்னா பேய் மாதிரியே இருக்கும் சொல்லுவாங்க, என்னடா பேய் மாதிரியே இருக்கு அப்படிம்பா. அல்லாஹ் பாருங்க, பல்லையும் கொடுத்து அந்த பல்லுக்கு அழகையும் கொடுத்து அந்த அழகை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு மனிதன் மனிதனை பார்த்து சிரித்தான் என்று சொன்னால் மனதை கவரக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் பல்ல கொடுத்துருக்கான் அப்படின்னா உண்மையிலே ரப்பு அவனை தவிர வேறு எவன் ரப்பா இருக்க முடியாது.
ஏன்னா அந்த அளவுக்கு அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு உலகத்தில் எத்தனையோ கோடான கோடி மக்களை படைத்திருக்கிறார். எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அவனுக்கு என்னென்ன அழகு தேவையோ அந்த அழகை என்ன செய்றான், கொடுத்து அழகு பார்க்கிறான் என்று சொன்னால் இந்த ஒரு சான்றிதழ் போதும் நாம் அவனை வணங்குவதற்கு. ஆனா நம்ம எதை பத்தி சிந்திக்கிறது இல்லை. ஆனா அருமையான உண்மைகளே, இந்த பல்லு விஷயம் சொல்றேன்னு, பல்லு போயிடுச்சு அப்படின்னா சொல்லு போயிடுச்சு அப்படிங்கிறாங்க, அப்படிதானே? பல்லு இருக்கிற வரைக்கும் எந்த வார்த்தையை பேசினாலும் தெளிவா வரும். பல்லு இல்லைன்னு வச்சுங்களேன், அவன் என்ன சொன்னாலும் விளங்க நமக்கு திருப்பி திருப்பி கேட்க வேண்டியது இருக்கு. அப்ப அல்லாஹ் பல்லையும் கொடுத்து அந்த பல்லுக்குள்ளிருந்து வெளிவரக்கூடிய வார்த்தை சொல்லுகளையும் அல்லாஹ் கொடுக்கிறோம் அப்படின்னா உண்மையிலே ரப்பு ரப்பு தான் என்பது எந்த மாற்று கருத்தும் அல்ல. அது மட்டுமல்ல, அதுல ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை ஆச்சு வச்சுங்களேன், எவ்வளவு பாடுபடுறோம். நீங்க எல்லாம் யோசிச்சிருப்பீங்க, 3 நாள் இமாம் சாப் பஜருக்கு வரலையே, ஏன் வரல, யாரும் கேட்க மாட்டாங்க அப்படின்னு சில பேர் கேட்டு நினைச்சிருக்கலாம். நீங்க கேட்க மாட்டீங்க, ஏன்னா நம்ம எப்போதும் கரெக்டா வர்றாலும் நல்லா தெரியும் உங்களுக்கு, அதனால கேட்கல. எதுக்கு சொல்லுவார் அப்படின்னா, இந்த நகத்து ஓரத்துல சின்ன சிலாம்பு மாதிரி இருக்கும், அதை பல்லுல பிடிச்சி கடிச்சு இழுத்துட்டேன், தெரியாம யதார்த்தமா இழுத்துட்டேன். அல்லாஹ் அக்பர். நான் ஒரு 4 டாக்டர்கிட்ட போயிட்டேன், மருந்து வாங்கி கொடுத்து சாப்பிட்டுட்டேன். 3 நாளா விடிய விடிய தூக்கமே இல்லை. இன்னைக்கு ஓப்பனா சொல்றேன், இன்னைக்கு ஒரு நிமிஷம் கூட தூங்கல, அப்படியே எஞ்சி வர்றேன். ஏன்னா 3 நாள் தொலை வைக்க போலியே, மக்கள் ஏமாத்திரக்கூடாத, நம்மளை எதிர்பார்ப்பாங்களே அப்படின்னு நானா இன்னைக்கு ஒரு நிமிஷம் கூட தூங்கல. ஏன்னா வேதனைனா அப்படிப்பட்ட ஒரு வேதனை. அப்பதான் யோசிச்சு பார்த்தேன், ரப்புல் ஆலமீன் எதை எந்த இடத்துல எப்படி வைக்கணுமோ அப்படி வச்சிருக்கிறான். அதை நம்ம கொஞ்சம் அவசரப்பட்டு அதை வெட்டி எடுத்திருக்கலாம். ஏதோ ஒரு அசால்ட்டுத்தனத்துல கடிச்சு எடுத்ததுனால கை வீக்கமாயி அதை கிழிச்சு எடுத்து அதுக்கு ஒரு சளி வச்சு மாத்திரை போட்டு 3 நாளா தூக்கமே இல்லை. 3 நாளா ஒரு 2:30 மணி 3:30 மணிக்கு தூங்கினேன். இன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லா தூங்கலை, அப்படியே எஞ்சி ஓடி வர்றேன். எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, அல்லாஹ் சொல்லுவான், உமா அசாபத்துக்கும் முசீபா, உங்களுக்கு வரக்கூடிய கேடுகள். கேடுகள் என்ன காரணம் அப்படின்னா, உங்கள் கரங்களை நீங்கள் நாசத்துல போடுறீங்க அப்படிங்கிறான். உண்மையில் அப்படித்தான். நம்ம அதை வெட்டி எடுத்தா பிரச்சனை போயிருக்கும். நம்ம அசால்ட்டா சின்ன பிசுறு தானே கடிச்சு எடுத்தோம், அதுல பாருங்க பல ஆயிரங்கள் செலவு பண்ணியாச்சு. செலவு பண்ணியும் நமக்கு விமோச்சனம் கிடைக்கல, ஆரோக்கியம் கிடைக்கல, தூக்கம் கெட்டு போச்சு, உடம்பு கெட்டு போச்சு, மக்களுக்கு மத்தியில் தொலை வைக்க முடியல. எதுக்கு சொல்றோம் அப்படின்னா, அல்லாஹ் சொல்றான் பாருங்க, உங்களுக்கு ஏதாவது ஒரு கேடு வருதுன்னா ரப்பா தர்றது இல்லை, ஏன்னா அவன் தரவும் மாட்டான், அவன் விரும்புறதும் இல்லை. ஆனால் கேடுகள் நமக்கு வருது அப்படின்னா என்ன காரணம் அப்படின்னா, நமக்கு நாமே கேடை விளைவித்துக் கொடுக்கிறோம் என்பதை அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு சொல்லி காட்டுறான். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு உலகத்தில் வாழுகிற காலம் வரைக்கும் நோய் நொடி இல்லாத வாழ்க்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. எல்லோரும் துவா செய்யுங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு உடல் ஆரோக்கியத்தோடு வாழக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.